அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வருகின்ற மிக முக்கியமான ஒரு நாளை பற்றின ஒரு பதிவு தான். நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துடைய கடைசி சனி பிரதோஷம். நாளைய தினம் நம்ம வந்து சிவபெருமான முறையான நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வழிபட்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருக்கக்கூடிய எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளவோ நமக்கு சோதனைகள் நம்ம கடந்து வந்திருப்போம். இந்த எல்லா சோதனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருஷத்தோடு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷத்துக்குள்ளே போகிறப்ப நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு புத்துணர்ச்சி, புது புது வாய்ப்புகள், பணம், காசு, சொத்து, நிம்மதி இது எல்லாமே கிடைப்பதற்கு சிவபெருமான நாளைய தினத்தில் நீங்கள் இந்த முறையில் வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களும் மாற்றங்களும் சிவபெருமான் கொடுத்துருவார். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சிவனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான விரதம் தான் பிரதோஷ விரதம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் போயிட்டு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய விரதம் இந்த பிரதோஷ விரதம். நமக்கு டெய்லி சாயங்காலம் வரக்கூடிய அந்த நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ளது நித்திய பிரதோஷ காலம். அதனால தான் நம்முடைய வீடுகளில் வந்து நம்ம கூட ஒரு பதிவு போட்டிருப்போம். விளக்கு ஏற்றப்ப சாயங்காலம் இந்த ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அது ஒரு பிரதோஷ காலம், அது நித்திய பிரதோஷ காலம். அப்படி நம்ம தீபம் ஏற்றுனா அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படி நித்திய பிரதோஷ காலம் சொல்லப்பட்டாலுமே இந்த திரையோதசி அந்த திதியில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பிரதோஷங்க. சிவபெருமான் ஆனந்த நடனமிட்டு தேவர்கள் அனைவருக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்து அந்த அருள் புரிகின்ற மிக அற்புதமான நேரம் தான் பிரதோஷ நேரம். அப்படி இந்த தேவர்கள்லாம் வழிபட்ட அந்த ஒரு நேரத்தில் நம்மளும் போயிட்டு கோவில்லையோ நம்முடைய வீட்லையோ சிவனை நம்ம சொல்லுகின்ற முறையில் நம்ம வழிபட்டால் நிச்சயமாக சிவனுடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்குங்கிறத ஒரு நம்பிக்கை இருக்குது. சிவபெருமானுக்கு முக்கியமான எட்டு விரதங்கள் இருக்குங்க. இதில் முக்கியமான ஒரு விரதம் தான் பிரதோஷ விரதம். இதில் ஒவ்வொரு கிழமைக்கும் பொறுத்து அதனுடைய சிறப்புகள், பலன்கள் எல்லாமே மாறுபடும். இதில் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷம் வந்து சனி மகா பிரதோஷம் சொல்லி அழைக்கப்படுவது உண்டு. ஏன்னா சிவபெருமான் பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்கு உரிய வழிபாட்டு நாள். அதனால இந்த மூன்று பேருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குங்கிறதுனால தீராத துன்பம், தீர்க்க முடியாத துன்பம் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வழிபட வேண்டிய நாள் தான் இந்த சனி மகா பிரதோஷம். இப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு நாளானது நமக்கு நாளை, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருது.
இந்த நாளில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க சிவன் கோவிலில் போய் வழிபடுங்க. ஏன்னா நாளைய தினம் யார் ஒருத்தங்க சிவனை பார்த்து வழிபடுறோமோ நிச்சயமாக நம்ம ஐந்து ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு போய் பண்ண அந்த பூஜைக்கு அந்த அந்த ஐந்து ஆண்டுகளுடைய பலனை நாளை ஒரு நாள் நம்ம போய் வழிபட்டாலே நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எக்காரணம் கொண்டும் நாளை தினத்தை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான இந்த சனி மகா பிரதோஷத்தில் நம்முடைய வீடுகளை செய்யக்கூடிய எளிமையான அந்த பூஜை முறைகள், விரத முறைகள். நாளை விரதம் வந்து உங்களால் எப்படி முடியுமோ பால் பழம் மட்டும் சாப்பிட்டு எடுக்கலாம், ஒரு நேரம் விரதம் எடுக்கலாம், ரெண்டு நேரம் மூணு நேரமும் கூட உபவாசம் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நமக்கு எப்படி இருந்து வழிபட்டாலும் நமக்கு நாளை தினம் விசேஷம் தாங்க. இல்லாட்டி காலை மாலை ரெண்டு நேரம் நம்ம விரதம் இருந்துட்டு சாயங்காலம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நிறைய பேர் விரதம் முடிப்பாங்க. அப்படி உடல் உங்களுக்கு எப்படி ஒத்துழைக்குதோ அது மாதிரி விரதம் இருங்க. அப்படி இல்லாதவங்க நம்ம சொல்லுகின்ற இந்த எளிய பூஜை முறைகள் நீங்கள் நாளைக்கு வழிபட்டாலே போதும், சிவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நாளைக்கு குறிப்பாக இந்த முக்கியமான ஒரு ஐந்து பொருட்கள் சொல்கிறோம். இந்த பொருட்களை நாளைக்கு சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அந்த பிரதோஷ பூஜைக்கு நம்ம வாங்கி கொடுத்தா நிச்சயமாக கேட்ட வரங்கள் கிடைக்கும், நினைத்தது எல்லாமே நடக்கும், குடும்பத்தை நல்லபடியாக ஒரு செழிப்படைகிறது, சுப காரியங்கள் நடக்கிறது, அது மாதிரியான சுபிக்ஷங்கள் குடும்பத்தில் வந்துட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு சிவபெருமான்கிறவர் அபிஷேக பிரியர். அப்படிப்பட்ட அதுவும் சனி மகா பிரதோஷம் மார்கழி மாதம், இது எல்லாமே விசேஷமான இந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு பூஜைகள், தானங்கள், தீபங்கள் இது எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை தேடித்தரும். அப்படிப்பட்ட நாளைய தினத்தில் நம்ம அபிஷேகத்துக்கு இளநீ, பசும்பால், தயிர் இந்த மூணு பொருட்கள் கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நந்திக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி நந்தியுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறப்ப அவருடைய உடல் ஆனது எப்படி குளிருதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே செழிப்படையுங்க. அதே மாதிரி நமக்கு வந்து நந்திக்கும் சிவனுக்கும் வந்து அர்ச்சனைக்கு வந்து நிறைய வில்வம் சுவாமி கிட்ட கொடுப்பாங்க. அதே மாதிரி வில்வம் நீங்கள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி மிக முக்கியமான இன்னொரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா தாமரைப்பூ. ஏன்னா இந்த அபிஷேகம் அலங்காரம் வந்து இதெல்லாமே நமக்கு எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தாமரைப்பூ வந்து சாத்துவாங்க அது நம்ம நம்முடைய சிவபெருமானுக்கு. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு கேட்டது கிடைக்கணும், அப்படி நம்முடைய ஆசைகள் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பிரதோஷ நாளில், அதுவும் சனி பிரதோஷத்தில் சிவனுக்கு தாமரைப்பூ மட்டும் வாங்கி கொடுத்தாலே போதுமா. ஏன்னா சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று தான் இந்த தாமரைப்பூ. அதை மட்டும் நம்ம வழிபட்டுட்டாலே நமக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பாருன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நாளைய தினத்தில் ஒரே ஒரு தாமரைப்பூவாச்சும் நீங்கள் வந்து வச்சு சுவாமிக்கு நீங்கள் வழிபட்டுட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன கோரிக்கைகள் வேணும், என்ன வரங்கள் வேணுமோ அதை கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும்.
அதே மாதிரி நம்ம சனி பிரதோஷ விரதம் முறை கரெக்டாக வந்து யார் ஒருத்தங்க சனி பிரதோஷம் விரதம் இருந்து இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் கரெக்டாக முறையை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க நூற்றி இருபது சனி பிரதோஷம் விரதம் இருந்த பலன் கிடைக்குமா. அப்போ எவ்வளோ ஒரு கோடி புண்ணியம் உடைய நாள் தான் நாளைக்கு வந்திருக்க ஒரு நாள். அதனால் நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த அஞ்சு பொருட்களும் எங்களால் வாங்கி கொடுக்க முடியலம்மா அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்களால் என்ன பொருட்கள் இந்த அஞ்சில் ஒரே ஒரு பொ பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட போதும். நம்முடைய குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு பொருள் மட்டும் நீங்கள் நாளைக்கு வாங்கி கொடுத்து பாருங்கள். சிவனுடைய முழு அருள் இப்போ நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி நாளைக்கு மறக்காமல் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் என்னன்னு சொன்னோன்னு கேட்டால் வில்வம் சொல்லியிருக்கோம். அந்த வில்வத்தில் உள்ள ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் சொல்கிறோம். ஏன்னா சிவனுக்கு இப்படி வில்வம் கொடுக்குறப்ப அந்த அந்த வில்வம் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வந்து உங்களுடைய கையால் அப்படின்னு நம்ம கோவிலில் உட்காந்துருப்போம். இந்த பூஜை இது பூஜைக்கு உட்காந்துருப்பாங்க, நிறைய பேர் அபிஷேகத்துக்கு உட்காந்துருப்பாங்க. நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நிறைய பேர் கோவிலில் அபிஷேகம் பார்ப்போம். அப்படி உட்காந்துருக்கப்ப அந்த வில்வம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த வில்வத்தில் உங்களுக்கு மனசில் ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு அந்த வில்வத்து மேலே சிவ சிவன் உங்கள் கையாலே இப்படி சும்மா இப்படி எழுதுகிற மாதிரி இப்படி பண்ணால் போதும். நம்ம நம்ம எழுதுகிற அந்த சிவ சிவங்கிற வார்த்தை சிவனுக்கும் நமக்கும் தெரிஞ்சால் போதும். வெறும் கையாலே சிவ சிவ அப்படின்னு அந்த ஒரு வில்வத்தில் மட்டும் எழுதி அந்த வில்வத்தை அப்படியே நீங்கள் அந்த சுவாமிக்கு அப்படியே நம்ம அபிஷேகத்துக்கோ அர்ச்சனைக்கோ நம்ம கொடுத்துருங்க. சுவாமியோட பாதத்தில் நமக்கு வந்து நம்ம சமர்ப்பித்த மாதிரி அர்த்தம். இந்த முறையில் நாளைக்கு நம்ம வந்து சிவனுக்கு நம்முடைய கையால் அந்த சிவ சிவங்கிற அந்த ஒரு எழுதின வில்வத்தை நீங்கள் சமர்ப்பித்து பாருங்கள். நிச்சயமாக நாளை சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் என்ன வேண்டி வரம் கேட்குறீங்களோ நடக்கும். ஏன்னா நாளைக்கு உள்ள மிக அற்புதமான இந்த நாளில் சிவன் வந்து வில்வ பிரியர். இந்த வில்வத்தில் நம்ம அர்ச்சனையோ அபிஷேகங்களோ நமக்கு வந்து சுவாமிக்கு நம்ம வந்து நாளைக்கு கொடுத்து கொடுத்தாலே நமக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். இப்போ கோவிலுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லைம்மா, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா தாராளமாக அந்த வில்வ இலைகளை சிவ சிவன் இப்படி எழுதிட்டு உங்கள் வீட்டில் இருக்க அந்த நம்ம சிவனுடைய ஃபோட்டோவோ லிங்கமோ ஏதாச்சும் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதற்கு வந்து மாலை மாதிரி சாத்தலாம். இல்லாட்டி வில்வமே ஒரு ரெண்டு இலைகள் கிடச்சா கூட போதும், சிவனுடைய பாதத்தில் நீங்கள் சமர்ப்பிச்சுட்டா போதும். ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றணும். அதுவும் நாளைய தினத்தில் நம்ம ஏற்றுகின்ற இந்த சொல்லுகின்ற தீபம் கூடுதலான விசேஷம். வில்வம் எப்படி நம்ம கடையில் வாங்குவோம், கோவிலுக்கு போகிறவங்க வாங்கிட்டு வருவோம். அப்படி வாங்குறப்ப கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்முடைய வீட்டுக்கு நாளைய தினத்தில் கொஞ்சோண்டு ஒரு வில்வ இலைகள் மட்டும் சின்னதான பித்தளை தட்டில் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வில்வ தீபம் நாளை சிவனுக்கு ஏற்றிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை இல்லாட்டி நம சிவாய அப்படின்னு நாளை தினம் ஃபுல்லாக எளிமையான இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ளே நம்ம சொல்ல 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 நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு தெளிவு, நம்முடைய பிரச்சனைகள் தீரும், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட தீர்வதற்கான ஒரு நல்ல நாள்.
எவ்வளவோ நமக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டோம், பரிகாரங்கள் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் அந்த வருடத்துடைய கடைசி நாளான நமக்கு இந்த சனி மகா பிரதோஷனால இந்த முறையில் சிவனை வழிபட்டு எளிமையான இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் சொல்லி இந்த தீபமும் நமக்கு சொல்லக்கூடிய இந்த பொருட்களும் வாங்கி கொடுத்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பம் நல்லபடியாக செழிப்படையும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம சொல்லுகின்ற இந்த பதிவுகள் வந்து ரொம்ப ஆன்மீக நமக்கு சக்தி கொண்ட ஒரு பதிவுகள். அதே மாதிரி எளிமையான விஷயங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் இந்த சின்ன சின்ன பூஜை வழிபாடுகள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதாங்க நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.